நாள் காஞ்சிக்கு செல்லப் போவதால் வந்தியத்தேவன் தன்னுடைய காதலி குந்தவையை சந்திக்கிறார். குந்தவை, குந்தவை, நான் நாளை காஞ்சிக்கு செல்லப் போகிறேன்.
சரி, சென்று வாருங்கள்.
என்னுடைய இளவரசிக்கு என்ன ஆயிற்று? குந்தவை, இங்கே பார். ஏன் கோபமா?
நான் ஏன் கோபப்பட வேண்டும்? என்னை விட்டு பிரிந்து செல்லப் போகிறேன் என்று கூறியிருந்தால் உங்களின் மீது கோபப்படலாம். நீங்கள் இந்நாட்டிற்காகவும் இந்நாட்டின் மக்களுக்காகவும் தானே செல்கிறீர்கள். இதற்கு ஏன் நான் கோபப்பட வேண்டும்?
அதுவும் சரிதான். காஞ்சிக்கு செல்லப் போகிறேன் என்று கூறுகிறேன். ஒரு வரியில் சரி என்று முடித்து விட்டீர்களே.
நீங்கள் ஒரு வரியில் முடிக்கப் போவதில்லை என்பது எனக்கு நன்றாக தெரியும். கூற வந்ததை கூறுங்கள்.
குந்தவை, இதை நான் உன்னிடம் கூறியே ஆக வேண்டும். இதை தெரிவிக்க இதைவிட சரியான வாய்ப்பு மீண்டும் ஒரு முறை அமையாது. நீண்ட நாட்கள் கனவுகளோடு உன்னை என் வாழ்வில் கண்டேன். என் மனதிற்கு ஏற்ற தேவதையாய் நீ வந்தாய். எண்ணற்ற இன்பமான தருணங்களில் நாம் இருவரும் சந்தித்தோம். கனவு என்னும் தேரிலே உன்னை ஏற்றி வந்தேன். என் காதல் உலகத்தில் உன்னை ராணியாக்கினேன். இருவரும் இணைந்து ஒன்றாய் பயணித்தோம். ஆனால் விதி விளையாடியதோ என்னவோ தெரியவில்லை. சில நாட்கள் உன்னை பிரிந்து தனியாக பயணிக்கப் போகிறேன். ஆகாசத்தில் இருந்து பூமியை வந்தடையும் மழைத்துளிகள் எப்படி சிதறுமோ, உன்னுடைய நினைவுகள் என் இதயத்தில் சிதறி கிடக்கிறது. என்னுடைய மனதை பிழிந்து எடுக்கிறது. எத்தனை நாட்கள் இந்த பிரிவு என்று தெரியவில்லை. நீ இல்லாத நாட்கள் எப்படி நகருமோ என்று எனக்கு புரியவில்லை. என்னுடைய கண்கள் கலங்கி நான் உன்னை விட்டு போகிறேன் என்று சொன்னாலும் என் நினைவெல்லாம் உனக்காக நான் திரும்பி வருவேனடி, என் உயிரே உன்னை தேடி.
நாம் இருவரின் வாழ்க்கையில் இதுவரை நடந்ததை சிறிய கவிதையாகவே கூறிவிட்டீர்களே. இதனை கேட்கும் பொழுது என்னுடைய கண்கள் கலங்குகிறது. உண்மைதான். எங்கோ இருந்து தன்னுடைய தந்தையை காப்பாற்றுவதற்காக வந்த ஒருவன் படைத்தளபதியாகி என்னுடைய பாதியாகிவிட்டான். இது விதி விளையாடிய விளையாட்டு எல்லாம் இல்லை. நம் மக்களுக்காகவும் நம் நாட்டிற்காகவும் நாம் செய்யும் தியாகம் நம்முடைய கடமை. நம் காதலிக்கும் ஒருவரை தினமும் பார்ப்பதால் என்ன ஆகிவிடப் போகிறது? அவர் எதிரே வரும்பொழுது முகத்தில் சிறிய மகிழ்ச்சி இருக்கும். அதன் பிறகு அவரை பற்றி நினைப்போமா என்பதே தெரியாது. இருவருக்கும் இடையில் இது போன்ற பிரிவுகள் ஏற்படும் பொழுதுதான் நாம் வைத்திருக்கும் உண்மையான அன்பு வெளிப்படும். அதன் பிறகு சந்திக்கும் ஒவ்வொரு சந்திப்பும் மகிழ்ச்சியை மட்டும்தான் கொடுக்கும்.
குந்தவை, நீ கூறுவது சரிதான். இதுவே நம்முடைய கடைசி பிரிவாக இருக்க வேண்டும். என்னால் முடிந்தவரை கூடிய விரைவில் உன்னை மீண்டும் சந்திக்க நான் வருவேன். நீ நன்றாக உறங்கு என்று கூறிவிட்டு குந்தவை இறுக பிடித்து முத்தமிடுகிறார். வந்தியத்தேவன் அவ்விடத்திலிருந்து செல்கிறார்.